அனைவருக்கும் உங்கள் ரமணா ரவியின் இனிய காலை வணக்கங்கள். Welcome to our ராக ஆராதனை சேனல். இன்றைக்கி நான் என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கேன்னா, போர் அடிக்கிற எந்த சப்ஜெக்டும் இல்லை. ஏற்கனவே நான் பாடி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு கம்போஸ் பண்ண பாடல் தான். அம்பாள் பேருது. இது வந்து ஒரு என்ன இந்த யாதேவி சர்வபூதேஷுன்னு சொல்லிட்டு ஒரு 4 சென்டென்சஸ் அந்த ஸ்லோகம் வரும். அந்த ஸ்லோகத்துக்கு பிறகு பவானியம்மன் அண்ட் then Durgai எல்லா அம்பாளுக்கும் சேர்த்து பாடுற லெவலுக்கு இந்த பாடல் எல்லா இடத்துலையும் பாடலாம். இது என்னோட நண்பர் வேலூரில் அற்புத சாய் ஆலயத்தினோட ஸ்தாபகர் திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து ஒரு தடவை பாடி அமைச்சார். நான் என்ன பண்ணேன், உடனே அதை அவர் வந்து அவ்வளோ நிறைய பாட மாட்டார், இருந்தாலும் அவரை நான் ஃபோர்ஸ் பண்ணுவேன், இது மாதிரி நல்லா பாடுறீங்க, பாடுங்க பாடுங்கன்னு. அதை வச்சு பாடி அமைச்ச பிறகு நான் என்ன பண்ணேன், அதில் கொஞ்சம் எது எது எங்கே ஏற்றணும் எங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அழகாக கம்போஸ் பண்ணி அந்த பாடலை பாடி அமைச்சேன். அவருக்கு ரொம்ப பரவசமாக இருந்தது. ஐயோ, நான் பாடும்போது எதுவுமே நல்லா இல்லை, நீங்கள் அதுக்கு ஒரு முழு உயிர் கொடுத்துட்டீங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாடலை அதுக்கு பிறகு என்னை சாதாரணமாக பாட சொல்லி கோவில் எல்லாருக்கும் போட்டு காமிச்சதா ஒரு பேச்சு அந்த காலத்தில். இது வந்து இங்கே கூட நான் நிறைய பேருக்கு இந்த பாடல்கள்லாம் கொஞ்சம் கற்றுக் கொடுத்துருக்கேன். இப்போது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அந்த யாதேவி சர்வபூதேஷு சாங்ஸ் தான். வாங்க பாட்டுக்கு போகலாம். யாதேவி சர்வபூதேஷு, யாதேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. ஜெய் ஜெய் பவானி மாதா பவானி, ஜெய் ஜெய் பவானி துர்கே பவானி, ஜெய் ஜெய் பவானி தேவி பவானி, ஜெய் ஜெய் பவானி மாதா பவானி ஜெய் ஜெய் பவானி துர்கே பவானி ஜெய் ஜெய் பவானி தேவி பவானி ஜெய் ஜெய் பவானி மாதா பவானி ஜெய் ஜெய் பவானி மாதா பவானி மா ஜெய் ஜெய் பவானி மாதா பவானி மா யா தேவி சர்வபூதேஷு யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம நமோ நம நமோ நம. ஜகத் கல்யாணி சக்திதாயினி ஜகத் கல்யாணி சக்திதாயினி ஜெய் ஜெய் துர்கா மாதா பவானி ஜெய் ஜெய் துர்கா மாதா பவானி தேவி பவானி மாதா பவானி மா ஜெய் ஜெய் பவானி துர்கே பவானி ஜெய் ஜெய் பவானி சக்திதாயினி ஜெய் ஜெய் பவானி தேவி பவானி ஜெய் ஜெய் பவானி மாதா பவானி மா யா தேவி சர்வபூதேஷு யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம நமோ நம. சிம்மவாகினி ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா சிம்மவாகினி ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா அசுரமர்தினி ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா விந்தியவாசினி ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா விஸ்வரூபிணி ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா. மோட்சதாயினி ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா. பிரம்மவாகினி ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா. தர்மதாரிணி ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா. நாராயணி ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா. மாதங்கி மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா. வைஷ்ணவி மாதா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா. மகாலட்சுமியே ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா. பத்மபிரியா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா. யா தேவி ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ. ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா ஜெய் ஜெய் மா. நமோ நம நமோ நம நமோ நம. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பாடல். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் எடுத்து நல்லா பாடிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் ஒரு நாளாகவே எனக்கு அந்த கம்போசிங்கில் ஒன்று ரெண்டு கொஞ்சம் மறந்து போச்சு. அது இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. இது ரொம்ப இந்த பாடல் அந்த செகண்ட் ஸ்டான்ஸாக வந்து சிம்மவாகினி ஜெய் ஜெயமா அதெல்லாம் வருது பாருங்க. தூக்கி தூக்கி பாடும்போது ரொம்ப இன்னும் நிறைய அதில் நகாசு வேலைகள்னு வாங்கல, ஜெய் ஜெய்மா ஜெய் ஜெய்மா அப்படிலாம் ஒரு பாருங்க, அதெல்லாம் பாடிட்டு இருந்தேன். அது நான் இன்னொரு தடவை அடுத்த எப்போனா உங்களுக்கு இன்னும் நல்லா அழகாக அப்போ முதல் முதல்ல எப்படி பாடினோ அதே மாதிரி பாடி காமிக்கிறேன். இப்போது இன்றைக்கி நம்ம வந்து இந்த யாதேவி சர்வபூதேஷு சாங் மட்டும் கேட்டோம். நம்ம அடுத்ததாக வேறு என்ன பாடல் அப்படின்னு சொல்ல போனால், நான் இப்போ ரீசெண்டாக ஒன்று பண்ணியிருக்கேன். அது வந்து மகாலட்சுமி, கோலாப்பூர் மகாலட்சுமி. இது அது வந்து எல்லாமே முடிஞ்சிடுச்சு இசைக்கோர்ப்பு வேலைகள்லாம். இருந்தாலும் இன்னும் சில நகாசு வேலைகள் இருக்குது, அதுக்காக நிற்கிது. இந்த பாடலை நான் ஒலி நாடலை நான் தான் பாடியிருக்கேன். என்னோட கூட கோ சிங்கர்ஸ் திருமதி லலிதா ஜவஹர் அவங்களும் நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. மகாலட்சுமி இது, காமாட்சி இது, வைஷ்ணவி இது, இதெல்லாம் சேர்ந்து வரப்போகிறது. கூடிய விரைவில் அது வரணும். அதானா ரொம்ப நாளாக பெண்டிங், அது சீக்கிரம் வரணும்னு நீங்கள் எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மகாலட்சுமியை வரவழைப்போம். கோலவிழி நாயகியே கோலாப்பூர் தேவியம்மா, கோலவிழி நாயகியே கோலாப்பூர் தேவியம்மா, எங்கள் தேவியம்மா மகாலட்சுமி அம்மா மகாலட்சுமி அம்மா மகாலட்சுமி அம்மா மகாலட்சுமி அம்மா. கோலவிழி நாயகியே கோலாப்பூர் தேவியம்மா, எங்கள் தேவியம்மா மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா. உன் கோயில் வாசல் வந்தால் குறையேதும் உண்டோடி தேவியம்மா. உன் கோவில் வாசல் வந்தால் குறையேதும் உண்டோடி தேவியம்மா, மகாலட்சுமி அம்மா. உன் நாமம் தொழுதாலே செல்வங்களை நீ தருவாய் தேவியம்மா. சகல செல்வங்களை நீ தருவாய் தேவியம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா. ஸ்ரீ திவ்ய கஷேத்திரத்திலே கொலுவ வந்த தேவியம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா. கோலவிழி நாயகியே கோலாப்பூர் தேவி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா. தாமரையில் நீ அமர்ந்தாய் தனம் யாவும் தந்தருள்வாய். தாமரையில் நீ அமர்ந்தாய் தனம் யாவும் தந்திடுவாய். தாய் உந்தனடி தொழுதேன் தாரணியை காத்தருள்வாய். தாமரையில் நீ அமர்ந்தாய் தனம் யாவும் தந்திருவாய். தாய் உந்தனடி தொழுதேன் தாரணியை காத்திடுவாய். வரலட்சுமி நோன்பிருந்தேன் வரம் யாவும் தந்தருள்வாய். வரலட்சுமி நோன்பிருந்தேன் வரம் யாவும் தந்திருவாய். ஸ்ரீ திவ்ய கஷேத்திரத்திலே கொலுவ மந்த தேவி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, எங்கள் தேவி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா. கோலவிழி நாயகியே கோலாப்பூ தேவி அம்மா, எங்கள் தேவியம்மா, எங்கள் தேவியம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா.
பாருங்கள், எவ்வளோ அழகான வரிகளை அந்த மகாலட்சுமி, ஐ மீன் கோலாப்பூர் மகாலட்சுமி கொடுத்தது. இதை நான் தான் எழுதியிருக்கேன். போராத குறைக்கு நான் தான் பாடவும் பாடியிருக்கேன். இது அநேகமாக இந்த சாங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நீங்களே கூட எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த வேர்டை 2 தடவை எழுதி வச்சுக்கோங்க, நீங்களே வீட்டில் பாடலாம். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மகாலட்சுமிக்கு பாடல்கள் பாட முடியலையேன்றவங்களாம் இந்த என்னோடய வீடியோவில் வரப்போகிற எபிசோடில் நான் என்னென்ன சாங்ஸ்லாம் பாடிக்கணும் உங்களுக்கு இதே மாதிரி பாடி பாடி அனுப்புகிறேன். இங்கே வீட்டிலேருந்தே ப்ராக்டிசஸ் பண்ணி வேர்ட்ஸ் வேணும்னா நான் திருப்பியும் வேர்ட்ஸ் மட்டும் தனியாக போட்டு உங்களுக்கு ரெண்டு ரெண்டு லைனாக சொல்லி கொடுக்குற லெவலுக்கும் பண்ணுறேன். அது அதாவது ஐ மீன் இந்த பாடல்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். மற்றபடி எங்களுக்கு கேட்குறத மட்டும் போதும் சார் அப்படின்னு எங்களை ஆளை விட்டுருங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம். அவங்களுக்காக நான் எதுவும் சொல்லலை. இசை பொதுவாக அது அழகாக காதில் கேட்கும்போது ஒரு இனிமை, அதுவும் டிவோஷ்னல் வந்து உருகி பாடும்போது ரொம்ப ஒரு மெய்மறந்து போகக்கூடிய சூழ்நிலை. அதனால் இன்றைக்கி நான் பாடின இந்த 2 பாடல்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன் என்னோட இந்த ராக ஆராதனை சேனலுக்கு புதுசாக யாருன்னா கேட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து வெறும் ராகங்களை பற்றி மட்டும் பேசாமல் நான் வெரைட்டியாக நிறைய சப்ஜெக்ட் பேசுவேன். அதனால் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வரப்போகிற எபிசோடில் மேலும் சில நிறைய சாங்ஸுங்களை, பாபாவோட சாங்ஸ் சிலது எழுதியிருக்கேன். அதை உங்களுக்கு நெக்ஸ்ட் எபிசோடில் பாடி காமிக்கிறேன். வணக்கம்.